திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. விசுவாச வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆங்கில வருடம் மே மாதம் ஆறாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன். அஸ்வினி, பணிச்சுமை அதிகரித்தாலும் நல்ல புரிதலோடு அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பரணி, குடும்பத்தினரால் தெளிவான திட்டங்களால் சில வருமானங்கள் வந்தாலும் அதற்கு ஈடாக செலவுகளும் தோன்றும். கார்த்திகை, இன்று தெளிவான திட்டங்கள் தீட்டுவது மூலம் காரியங்களை எளிதில் சாதகமாக முடிப்பீர்கள். ரோஹிணி, மனதில் கிடைத்த நினைத்த காரியங்களை கடின முயற்சியினோடும் சிலரது உதவிகளோடும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மிருகசீரிஷம், தெளிவான திட்டங்களாலும் பேச்சு திறமையாலும் என்று தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். திருவாதிரை, தொழில் விரிவாக்க சிந்தனைகள் மேலோங்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். புனர்பூசம், தொழில் திட்டங்களை செயல்படுத்துவதில் சில அலைச்சல்கள் அல்லது கால விரயங்கள் ஏற்படும். பூசம், உங்களுடைய துரித முயற்சிகள், துல்லியமான கணக்கீடுகள் தொழிலில் உங்களுடைய செல்வாக்கையும் அந்தஸ்தையும் உயர்த்தும். ஆயில்யம், தொழிலில் உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகள் என்று வெற்றி பெற்று உங்களை மகிழ்விக்கும். மகம், குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து பெரிய சச்சரவுகளாக மாறும். பூரம், பெண்களால் சில பிரச்சனைகள் விமர்சனங்களை சந்திக்க வேண்டி வரும். உத்திரம், அரசு வழி அரசு காரியங்களில் உங்களுடைய வெற்றிகள் சுலபமாக ஏற்பட்டு செல்வாக்கு உயரும். அஸ்தம், மனதில் நினைத்தபடி லாப வருமானங்கள் அதிகரித்து வெற்றியை கொடுக்கும். சித்திரை, தொழிலில் அவசரமாக செயல்படுவது, துணிச்சலான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். சுவாதி, தொழில் விரிவாக்கத்தால் பணி சுமைகள் கூடும். விசாகம், நீங்கள் செய்யும் மாற்றங்களுக்கு அல்லது புதிய திட்டங்களுக்கு சில எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் தோன்றும். அனுஷம், தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள்.
கேட்டை, குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள். மூலம், தொழிலில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். பூராடம், உங்களை திறமைகளை வெளிப்படுத்தி உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் நாள். உத்திராடம், உங்கள் விருப்பம் போல் ஆளுமைகளை செலுத்தி அனைவரையும் உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பீர்கள். திருவோணம், மனதில் நினைத்த காரியங்கள் நடைபெற சில தடை தாமதங்கள் உருவாகும். அவிட்டம், வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். அவசர கதியில் செயல்படுவதை தவிர்க்கவும். சதயம், குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். அது இல்லையில் பிரச்சனைகள் உருவாகும். புரட்டாதி, உறவினர் வருகையால் மகிழ்ச்சி, அனுகூலம், ஆதாயங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி, தொழிலில் முன்னேற்றம். நீங்கள் செய்யும் வேலைகள் உங்களை உங்களுக்கே பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். ரேவதி, உறவினர் வருகையால் பெரிய பெரிய திட்டங்களை போட்டு அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.